தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். இதைத்தான் இந்து மதம் தனது உபனிஷதங்களில் அன்னம் பரபிரம்ம ஸ்வரூபம் என குறிப்பிட்டுள்ளது. உணவை தானம் செய்வதென்பது ஒருவருக்கு வாழ்க்கையை அல்லது உயிரை தானம் செய்வதற்கு ஒப்பானது என்பது அதன் பொருளாகிறது.
இந்த அரும்பெரும் பணியை தான் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களை கொண்டதும் பல நாடுகளில் கிளைகளை பரப்பி வலுவான ஒரு சக்தி வாய்ந்த மாபெரும் இயக்கமாகவும் திகழும் RPT தொடர்ந்தும் செய்து வருகிறது. மலேசியாவில் மட்டுமல்ல, உலகெங்கும் கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்தும் பல மகா அன்னதான நிகழ்வை இந்த RPT இயக்கம் சிறப்பாக நடத்தி வருகிறது.
அந்த வகையில் அண்மையில் கிள்ளான் பண்டமாரான் ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தில் மாபெரும் அன்னதானம் ஒன்றை மிகச் சிறப்பாக நடத்தி வெற்றி கண்டது RPT. சுமார் 6000 பக்தர்கள் கலந்து கொண்ட இந்த அன்னதான நிகழ்வு இந்துக்களிடையே வரலாற்று சிறப்பு வாய்ந்ததாகவும் நோக்கப்படுகிறது.
இந்த அன்னதானத்தின் நல்ல நோக்கம் அறிந்து மக்களோசையான நாங்களும் கலந்து கொண்டிருந்தோம். நாம் பெற்ற அந்த அழகான சுவாரஸ்யமான பதிவுகளை நம்ம பார்வையாளர்களுக்கும் பகிர்ந்து கொள்வதில் பெருமையும் கொள்கிறோம்.
உணவு என்பது ஒருவரின் வாழ்வை நீடித்துக் கொள்ளும் சக்தியை வழங்குகிறது. அதனால்தான் அன்னதானத்தை தமிழர்கள் தம் மரபில் பிராணதானம் என்று அழைக்கின்றனர். பாரதியின் புகழ்பெற்ற பல வரிகளில் லட்சக்கணக்கானோர் நெஞ்சில் நிலைத்திருக்கும் வரியாக தனியொருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் எனும் வரி இந்த யுகத்திலும் போற்றப்படுகிறது.
எனவே கல்வி தானம், பொருள் தானம் உள்ளிட்ட பல தானங்களில் அன்னதானம் முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த அன்னதானத்தை உலகின் பல நாடுகளில் முன்னெடுத்திருக்கும் RPT இயக்கத்தின் சேவை உண்மையில் பாராட்டுக்குரியது.
Datuk Seri Guruji doctor V Balakrishnan அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது குடும்பத்தினர், சீடர்கள், பக்தர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு மலேசியா மட்டுமல்லாமல் Singapore, Tamil Nadu, London, Sydney, America, Canada, ஐரோப்பா போன்ற நாடுகளிலும் ஒரே நேரத்தில் பூஜைகள், வழிபாடுகள் மற்றும் அன்னதான நிகழ்வுகள் நடைபெறுதுன்னா RPT இயக்கத்தின் மேல மக்கள் கொண்ட ஆர்வத்தை சொல்லவே வேணாம்.
அன்னதானம் மட்டுமல்லாமல் நம் நாட்டில் சமயம், கலை, கலாச்சாரம் மற்றும் மனிதநேய பண்புகள் வளர மக்களிடையே இந்த நெறிமுறைகள் பேணப்பட வேண்டும் என RPT நம்புகிறது.
எனவேதான் உலகத்தின் தொன்மை மதமான இந்து மதம் காட்டிய வழிபாட்டின் வழி ஆலயத் தொண்டு, திருமுறைகளை சரிவர ஓதுதல், மத பண்பாடுகளை தழுவி வாழுதல், பிற மதத்தினரையும் மதித்து நடத்தல் போன்ற சிறந்த ஒழுக்கங்களை RPT எப்போதும் தமது சீடர்களுக்கும் மக்களுக்கும் வழிகாட்ட எண்ணுகிறது.
மேலும் தமிழர்கள் தம் கலை கலாச்சாரங்களை அழிய விடாமல் பாதுகாத்தல், அவற்றை மீண்டும் இளைய சமூகத்தினரிடையே பரவ செய்தல், கலை கலாச்சாரத்தின் வழி வாழ்க்கையை மேம்படுத்துதல் என பல வழிகளில் தன்னை முழுதாக ஈடுபடுத்திக் கொள்கிறது RPT.
மனித நேயத்தை மக்களிடையே விதைப்பதன் வழி குற்றங்களில் இருந்து சமூகம் விடுபடும் எனவும், மற்றவர்களுக்கு உதவுகின்ற மனப்பான்மை மக்களிடையே மேலும் வளரும் எனவும், சக மனிதனின் துன்பத்தில் பங்கெடுத்துக் கொள்ளும் பக்குவம் எல்லோர் மத்தியிலும் ஏற்படும் எனவும் RPT நம்புகிறது. எனவேதான் பிறரை மகிழ்ச்சியடைய செய்தல் என்பது RPTயின் அடிப்படை கொள்கையாக இருக்கிறது.
காலை 5 மணி முதல் சிறப்பு பூஜைகளோடு தொடங்கிய இந்த மாபெரும் அன்னதானம் பிற்பகல் 1:30 மணி வரைக்கும் பக்தி பரவசத்தோடும் மக்கள் மகிழ்ச்சியோடும் மிக சிறப்பான முறையில் நடந்து முடிந்தது. வழிபாட்டின் போது பக்தர்களின் பணிவும் நிசப்தமான அமைதியும் RPTயின் அறத்தையும் ஒழுக்கத்தையும் எடுத்து காட்டியது. அது மட்டுமல்ல, மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் வழங்கப்பட்ட நடன நிகழ்ச்சிகள் பண்டைய தமிழர்களின் கலை கலாச்சாரம் மீது RPT கொண்டுள்ள அக்கறையை மேலும் நிரூபித்தது.
இங்கே சிறப்பு விருந்தினராக டாக்டர் சீதா பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்தபோது அவங்கள பார்க்கிறதுக்கு அங்கு கூடியிருந்தவங்க காட்டிய பேரார்வமும் அவசரமும் பதற்றத்தையும் பார்த்து நாங்களே அதிர்ந்து போனோம். அவங்க வரும்போதே பாரம்பரிய கலைகள் கொண்ட பொய்க்கால் குதிரை, மயிலாட்டம், உரிமை மேளம், தாள வரவேற்பு அவங்க மேல மக்கள் கொண்ட அன்பு மட்டுமில்ல, கலைகளை கட்டி காக்கும் RPTயின் நோக்கத்தையும் எங்களால் உணர முடிந்தது.
இந்த அன்னதான நிகழ்வின் மிக முக்கியமான தருணம் ஒன்றை சொல்லியே ஆக வேண்டும். RPTயின் தோற்றுநரும் தலைவருமான Datuk Seri Guruji doctor V Balakrishnan மற்றும் டத்தின் ஸ்ரீ சுந்தரி பாலகிருஷ்ணன் அவர்களின் புதல்வியாரான டாக்டர் சீதா பாலகிருஷ்ணன் அவர்களை இன்று அதிகாரப்பூர்வமாக RPTயை தொடர்ந்து வழிநடத்தும் மாபெரும் பொறுப்பு வழங்கப்பட்டது.
Datuk Seri Guruji doctor V Balakrishnan அவர்களின் திருவுரை மேடையில் டிஜிட்டல் வழி காண்பிக்கப்பட்ட போது அந்த மாபெரும் பொறுப்பு குறித்த அறிவிப்பையும் அவர் வெளியிட்டார். இந்த அறிவிப்பை பக்தர்களும் RPTயின் சீடர்களும் அன்பாக ஏற்றுக்கொண்டனர்.
RPT இத்தனை பெரிய கட்டமைப்பாக இயங்குவதற்கு அவங்களும் முக்கிய காரணமாக உழைத்திருக்கிறார் என்பதை நாங்களும் புரிஞ்சு கொண்டோம்.
இந்த அன்னதான நிகழ்ச்சி குறித்து நாங்க RPTயின் இந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்பாக இருந்த டாக்டர் கோமதி அவர்களிடம் கேட்டபோது, இவற்றையெல்லாம் சரிவர ஒழுங்கமைக்க 2 மாதத்திற்கு முன்பே ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாகவும், ஒட்டுமொத்த நிகழ்வுக்காக 500 RPT சீடர்கள் தொண்டூழியத்தில் ஈடுபட்டதாகவும், அதில் 250 இளைஞர்கள் நிகழ்வு முடியும் வரை தங்களை முழுமையாக அர்ப்பணித்தனர் எனவும், மக்கள் நலன் கருதி RPT மருத்துவர்கள் அவசர உதவிக்காக ஒவ்வொரு இடத்திலும் நியமிக்கப்பட்டிருந்தனர் எனவும் சொன்னபோதே தெரிந்தது. ஆஹா, எத்தனை பெரிய மாபெரும் இயக்கம் RPT.
இன்றைய நிகழ்வில் கலை கலாச்சாரம் சார்ந்த அம்சங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதாவது லயன் டான்ஸ், பொய்க்கால் குதிரை, மயிலாட்டம், உரிமை மேளம், கோலாட்டம், பரதநாட்டியம் மற்றும் தேவார பாடல்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆலயம் சுற்றிலும் நீங்க பாத்தீங்கன்னா தொலைக்காட்சிகள் பொருத்தப்பட்டிருந்தன. ஆக வந்திருந்த அனைவரும் அவர்கள் இருந்த இடத்திலிருந்து அனைத்து நிகழ்ச்சிகளையும் கண்டுகளித்தனர்.
நம்ம நாட்டுக்கு RPT இயக்கம் கண்டிப்பாக தேவை என்பதை நாங்கள் இப்போது உணர்ந்திருக்கிறோம். நம்ம மக்களுக்கு ஆன்மீக ரீதியில் இன்னும் பல சேவைகளை RPT தொடர்ந்து வழங்க வேண்டும் எனவும், மக்கள் நல்வாழ்வுக்காக வழங்கும் அதன் சேவைகள் மேலும் தொடர வேண்டும் என்றும் மக்களோசை நிறைந்த மனதுடன் வாழ்த்துகிறது. நன்றி.